தொடச்சிட்டு ஏன்டா இந்த காலில் இந்த செலாக்கு இப்படி ஏறிடு, காலில் ஏறிடு. ஏங்க தம்பி?
வாங்கி கொண்டு போய் உள்ள வைமா, நான் குளிச்சுட்டு வரேன்.
இது எதுக்குங்க தம்பி? காலையில தானே நம்ம கோழி போட்டிருக்கிறோம். ஏ சரி சரிங்க. இப்போ இந்நேரம் கழிச்சுங்களா?
அம்மா மோகனா வரேன்னு சொன்னா அப்படி அவங்க அப்புறம் கோவிலுக்கு வரேன்னாங்க.
ம்
சரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன்.
ம்
காலையில் நம்ம என்ன சின்ன குஞ்சு தானே அடித்தோம், அதனால் அப்புறம் பத்தாதுல்ல.
ம்
அவங்க நைட்டு வரேன்னாங்க. அப்புறம் அவங்களும் சாப்பிட்டு நம்மளும் சாப்பிட்டோம்னா பத்தாதுல்ல, கொஞ்சம் தான் இருந்துச்சு. மதியமே நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 கரண்டி தான் இருக்குது.
ம்
அப்புறம் அதனால் நீ ஒரு கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் பத்தாதுல்ல, வர்றவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் வயிறார போடணும்ல.
ம். ஆமாம் ஆமாம், நம்ம வீடு தேடி வரவங்களுக்கு நல்லா உபசரிக்கணும். அது மோனா வேற ரொம்ப நல்ல பொண்ணு.
ஆ
என்னை கண்டுட்டா அப்படி அத்தனை அன்பு. நான் தான் வந்து நம்ம தான் வந்து அவங்க வீட்டுக்கு போக முடியல. அந்த பொண்ணாச்சும் நம்ம வீட்டுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்துட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் வீடியோவில் வந்து வரமாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு காட்டவே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆமாங்க நண்பர்களே, வீடியோ வர கூச்சங்க, வேண்டான்ருவாங்க. வேண்டாம் வீடியோவே வேண்டாம் அப்படின்ட்டுருவாங்க.
அதனால் நாங்கள் வீடியோ எடுக்கிறதில்ல. இல்லைன்னா வீடியோ எடுத்து நான் 2-3 டைம் நான் போட்டிருப்பேன். குளிக்கிறதுக்கு ஓடு.
சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் இது பண்ணுங்க. சுத்த வத்தமா நம்ம தாயை போய் ஃபர்ஸ்ட் கும்பிட்டு வாங்க குண்ட தண்ணிக்கு.
அதான் இப்போ குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் சமைச்சா அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு அப்புறம் போய்கிட்டு அவங்க வரும்போதே சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு
அவங்க தான் கும்பிடக்கூடாது நீங்களோ?
இல்லை கும்பிட்டுக்குவாங்களாம் இப்போல்லாம்.
கோயிலுக்குள்ள போய் கும்பிட்டுக்குவாங்களாமா?
தெரில, வெளியே நின்று கும்பிடுவாங்களா என்னென்னு அதெல்லாம் தெரில.
ம்
அப்புறம் நீங்கள் முதல்லே போய் கும்பிட்டு வந்துருங்கக்கா, அப்புறம் வீட்டில் இருங்க, நாங்கள் வந்துடுறோம். அப்புறம் இன்னொரு டைம் போய் நம்ம சுற்றி பார்க்கறனா பார்க்கலாம் அப்படின்னு. அப்படி டைம் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ போயிட்டு அங்கேயே டைம் ஆயிடுச்சுன்னா அங்கேயே வெயிட் பண்ணி அவங்க வர வரைக்கும் இருந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் ம் ம்
அவங்க இங்கே வந்து சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டைம் இருந்துச்சுன்னா அப்புறம் போகலாம்.
ம்.
ஏன்னா ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் போடுவாங்க இன்னைக்கு நைட்டு.
இன்னைக்கு நான் லாஸ்ட் நாள் வேற கரகாட்டம் என்னென்னமோ இருக்குது.
ம்
நீ இன்னைக்கு என்னன்னு தெரியாது. இன்னைக்கு ஸ்டேஜ் எல்லாம் இருந்ததோ என்னமோ அதை தெரியல.
ஆர்கெஸ்ட்ராவாக தான் இருக்குது.
நான் ஷார்ட்கட்டில் போயிட்டேன்ல காலையில.
ஆ அதனால சரி
பச்சை கலர்ல அழகா இருந்தாங்க. பச்சை நம்ம பச்சை நாயகம்மன் பச்சை கலர்ல சூப்பரா இருந்தாங்க. அதே மாதிரி இருப்பாங்களா என்னன்னு தெரியல இப்பவும்.
அதான் சரி அந்த குழம்பு சிக்கன் குழம்பு இருக்குது, சரி இதை வறுவல் கொஞ்சம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு தான்.
ம் ம்.
அதில் என்ன 4 எலும்பு தானே இருக்குது குழம்புல.
சரி வரவங்களுக்கு கொஞ்சம் நல்லா செஞ்சு போட்டுடலாம்.
சரி உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சிரு, நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து அது செய்யணும்.
ரிச்சுக்குள்ளியா?
சரி வெளியே வெயிலேன்னு ஏதோ ஒரு பக்கம் வை.
பூனை வேற கவிட்டு போயிட போகுது. நீங்க சீக்கிரமா நல்லா சாமி நல்லா வேண்டிட்டு.
நீ கூட சாமி கும்பிட்ட காலையிலேயே கம்மன் நான் காலையிலேயே கும்பிட்டு இருந்திருக்கலாம்.
நமக்கு போகலின்னு நிக்க முடியுமா?
ஆனால்
போகலின்னு எனக்கு நிக்க முடியுமா? அதுவும் இன்னைக்கு போய் தாய் அப்படி நல்லா பார்த்துருக்குற பாரு.
ஆராதனாக்கு எண்ணெய் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு தானே போகணும், அதனால இருந்துட்டேன்.
ஏன்னா இது திருவிளக்கு வைக்கிறது, அது என்ன அது என்ன கம்பம்? கரடு கம்பமா?
ம் போ.
அதுல விளக்கேத்துறது. அப்புறம் அவர் வந்து சாமி உள்ள இருந்து அப்படியே அவ்வளவு அழகா ஆடிட்டு வராரு.
ம்
பூவுலையே அலங்கரிச்சிருக்குது அவருக்கு.
போ சுகாஸ், போய் குளி. ஃப்ரெண்ட்ஸ் இவர் ஏதோ ஆயுதம் செஞ்சுக்கிறாராம்மா, பார்த்துங்க. என்னது?
அங்கே கல் மேலே இருக்குது. என்னது என்னன்னு சொல்லு. வில்லா அது என்ன அப்படி பண்ணி வச்சிருக்கிற?
ஆ, செஞ்ச இப்படிதான்.
ஆ.
சுத்து கட்டா.
ஆ. என்ன ரப்பரை போட்டு என்னமோ ஒன்று பண்ணி வச்சிருக்குது. பரவாயில்லையே.
இந்த கொண்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வர சொல்லு.